Hi hello welcome back to my channel. வாங்க வீடியோக்குள் போகலாம். இது நான் முழுக்க முழுக்க நான் யூஸ் பண்ணுற வீடியோஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் எந்த ஆப்பில் எப்படி வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணுறது தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸாமுக்காக நான் எடுத்திருக்கேன். இதை நான் பாருங்கள், வாட்டர் மார்க் தெரியுதா? பாருங்கள், மேலேயே ரைட் மேலேயும் இருக்குது, கீழேயும் இருக்குது வாட்டர் மார்க்கு. அதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு வாங்க காட்டுறேன். இதில் நான் இன்ஷாட் ஆப் தான் எடுத்திருக்கேன். அதில் வீடியோஸ்ன்றதில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நியூவில் போய் வீடியோ எதுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா க்ரோப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. எங்கே உங்களுக்கு வாட்டர் மார்க் தெரியுதோ அங்கே தெரியாத அளவுக்கு க்ராப் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, டிக் கொடுத்துட்டு நம்ம ப்ளே பண்ணோம்னா நம்ம கட் பண்ண அளவுக்கு தெரியாது. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நம்ம வாட்டர் மார்க்கு ஆப்போட பேர் வரும்ல, அதை நம்ம தேவையான அளவுக்கு க்ரோப் பண்ணி எடுத்துட்டோம்னா அது நமக்கு க தெரியாது. தேவையான அளவுக்கு அப்படி க்ரோப் பண்ண வேணும்னா வச்சுக்கலாம், வேணாட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த இன்ஷோட்ருங்கிறது தான் அதான் ஒரு ஆட் மட்டும்தான் வரும். சில ஷார்ட் வீடியோன்னா அது அது ஆட் கூட வராது, அப்பயே கேன்சல் ஆயிரும். பார்க்கலாம், பார்த்தீங்களா, அதுவும் ஆடை ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம க்ரோப் பண்ண அளவுக்கு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்போர்ட் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, சேவ் ஆயிடுச்சு. ஒரு ஆட் மட்டும்தான். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் எந்த ஆப் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆப்புக்கு ஸ்ட்ரைட்டாகவே பாருங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். சேவ் ஆயிடுச்சு. இந்த கீழே வந்துருச்சு பார்த்தீங்களா, யூடியூப், வாட்ஸ்அப்பு, ஸ்னாப்சாட்டு அப்படின்னு விதவிதமான ஆப்புகளும் வந்துருச்சு. நீங்கள் எந்த ஆப்புக்கு யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஆப்புக்கு நீங்கள் வீடியோஸ் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.